எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்களா, karimangalam மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கூடிய சந்தை, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். நிறைய வந்து கைக்கரை மாடுங்க, சென மாடுங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க இந்த மார்க்கெட்டுக்கு. நாம வந்து பாத்தீங்களா இந்த வீடியோஸ்ல வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ என்ன மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும் நம்மளோட சேனல்ல. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க. வாங்கிச்சுனா எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தி ஒண்ணு. நாற்பத்தி ஓராயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லாதான் இருக்கு கண்ணு. எவ்வளோ ஆச்சு?
இது ஐம்பது ரூபாய்க்கு மேலே.
ஐம்பதுக்கு மேலதான். ஆஹா. எந்த ஊருக்குண்ணா போகுது? எந்த ஊருக்கு போகுது?
பன்னெண்டு.
ஆஹா. நல்ல கலர், ஐம்பதுக்கு மேல வந்து ஆகுதுன்றாங்க. ஸோ நாம வாங்கிட்டு போனதும் வந்து பாத்தீங்கன்னா இதே கலர் தான். மூஞ்சி இன்னும் கொஞ்சம் லைட்டா வெள்ளை, அவ்வளவுதான். எவ்வளோ ஆச்சு?
முப்பத்தி நாலு கைக்கு தர ஒன்று அஞ்சு தேர்ட்டி ஃபைவ்.
முப்பத்தி நாலேவா? தரைக தரைக அவ்வளோ கொடுத்தீங்களாண்ணா?
ஆயிரம் ரூபா வாங்கிட்டாங்க.
ஆஹா.
முப்பத்தஞ்சு ரூபா மொத்தம். இது மேலே டோட்டல் ஐநூறுரூவா தான் இருக்குது.
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சாயிரம் எட்டு வந்துட்டாங்க.
எந்த ஊருக்குண்ணா போகுது?
இது சாத்தம்பட்டி புது வழி போதுங்க வளர்க்குறதுக்கு.
ஆ, வளர்ப்புக்கு தான் முப்பத்தி அஞ்சாயிரம்.
ஏய்
இன்னும் வாடகை இருக்கு.
ஆ வாடிக்கை ஐநூறுரூவா
ஆஹா. முப்பத்தஞ்சு ஐநூறு ஃபைனல் ரேட்டு எல்லாமே.
ஃபைனல் ரேட் அவ்வளோதானே இது.
ஆஹா. ஸோ முப்ப முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க குட்டி. எல்லாம் சின்ன குட்டி தான். பருவத்துக்கு வரணும்னாலே இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு மாசம் கிட்ட வந்து ஆகும். முப்பத்தி அஞ்சாயிரம் வாங்கியிருக்கிறது. நல்லா அருமையா இருக்கு குட்டி. சைஸ் நல்லா இருக்கு, உடம்பு நல்லா பக்காவா இருக்கு. வியாபாரத்துக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. வந்து வண்டி கிட்ட வந்து கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கண்ணு எல்லாமே வந்து காலையிலே வந்து சேல்ஸ் வந்து ஆனது. இதுங்கெல்லாம் வந்து கோயம்புத்தூர் குட்டிங்க, எல்லாம் வந்து பண்ண குட்டிங்க தான். எல்லாம் வந்து இதெல்லாம் காலையிலே வந்து வாங்கியிருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்குள்ளே வந்து வாங்கிடுவாங்க. அஞ்சு மணி நாலரை அந்த இதுலயே எல்லாம் வந்து காலையிலே வந்து சேல்ஸ் ஆயிருக்கு பாருங்க.
இங்க வந்து சரியான சைஸ்ல இருக்க பாருங்க. இது வந்து நாலு பல்லு வந்து சொன்னாங்க. இங்கெல்லாம் வந்து ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து அறுபதுக்கு மேலே தான் இருக்கும். சரியான சைஸு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு ரேட் வந்து தெரிஞ்சுப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போவோம். சின்ன கண்ணு, பொட்டை கண்ணு தான். அருமையாக இருக்கு கலரு, நல்லா அருமையான கலரு. இந்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அதான் வந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ். நல்ல கலரு தான். என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். நம்ம வாங்கிட்டு போகலாம் தாராளமாக. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ள பருவத்துக்கு வந்துடும். ஒரு மாசம் ரெண்டு மாசம் அவ்வளோதான். என்ன விலைனா இது? நாற்பத்தி பல்ல வந்து போட கிடையாது. நல்ல கலரு, நல்ல உடம்பு, எல்லாமே வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான் இதுங்க எல்லாமே. எல்லாம் வந்து பல்லு வந்து போட்டு இருக்கலாம். ஸோ அந்த லாஸ்ட்ல வந்து இருக்க பாருங்க அதுங்கெல்லாம். இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியமான சைஸ். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வந்து ஊசி வந்து போடலாம். ஸோ அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கக்கூடிய குட்டிங்க. ஸோ அந்த லாஸ்ட்ல வந்து ரெண்டு குட்டி இருக்கு பாருங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கு குட்டி, நல்லா உடம்பு இருக்கு, கொஞ்சம் இலசா பல்லு போட்டு இருக்கலாம். கேட்டு பார்ப்போம். பல்லாண்ணா இது ரெண்டும் ரெண்டு ரெண்டு பல்லு போட்டுச்சா? ஏன் டெஸ்ட்ல இருக்கா இல்ல டெஸ்ட்லாம் இருக்கு. என்ன வேலைண்ணா இது? நாற்பத்தி ஏழு. இது நாற்பத்தி அஞ்சு. ஸோ ரெண்டு ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு. நாற்பத்தி ஏழு ஒன்று, நாற்பத்தி அஞ்சு. நல்லா டெஸ்ட்ல தான் இருக்கு, பருவத்துக்கு வந்து இருக்கு. ஸோ பேசுனா வந்து ஒரு நாற்பது. ஸோ அந்த ரேஞ்சில் வந்து வாங்கலாம். ஸோ அவ்வளோதான். நல்லா பெரிய குட்டி தான். ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணி வாங்கிட்டு போகணும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து ஒரு மாடங்க கொஞ்சம் ரொம்ப லேட்டாக வந்து செனை பிடிக்கும். ஸோ நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அதெல்லாம் வந்து தெரிஞ்சுல குட்டி வந்தீங்கன்னா ஒரு நல்ல கண்ணியை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ தெரியாம வந்து அவசரப்பட்டு எப்பயுமே வந்து வாங்காதீங்க. ஒரு வாரம் இல்லைனா இன்னொரு வாரம் கூட பொறுமையாக வந்து வாங்குங்க. நல்லா குட்டியா எல்லாம் தெரிஞ்சுங்களை கூட்டிட்டு வந்து வாங்குங்க. ஏன்னா மாட்டு வந்து நம்ம வந்து நிறைய வந்து பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இருக்கு. ஏன்னா தெரியாம அவசரப்பட்டு மட்டும் எப்பயுமே வந்து வாங்காதீங்க. நாமளும் வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு கண்ணு வந்து எடுத்தோம். ஸோ அது வந்து பயிர்ல தான் எடுத்தோம். அதுவே ரேட்டு. இந்த சைடு வந்தாங்கன்னா எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ். ஸோ அதை வந்து காட்டுறோம் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. சின்ன சின்ன கட்டி தான் எல்லாமே வந்து கிடாரி கண்ணுங்க, அதாவது பொட்டை கன்றுங்க தான். நல்லா அருமையான கலர்ல வந்து இருக்கு.
என்ன வெள்ளம்?
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு.
ஆமாம்.
ஸோ பன்னெண்டாயிரம். என்னடா இவ்வளவு ரேட் வந்து போதான்னு கேட்டீங்களா? கண்டிப்பா வந்து போகுது. நான் வந்து மார்க்கெட்ல வந்து கேட்டாலே அந்த ரேட்டு தான் வந்து சொல்லுவாங்க. ஃபைனலாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு, எட்டரை, ஒன்பது. ஸோ அந்த ரேட்டு வந்து முடிக்கலாம். ரொம்ப பேசுறவங்க நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாங்களா ஒரு ஒரு ஏழரை எட்டுக்குள்ள வந்து வாங்கலாம். ஸோ அவ்வளோதான். நான் நல்ல கலருக்கு நல்ல குட்டிங்க, நல்லா வந்து அருமையான கலரு குட்டி
பால் குட்டியாப்பா, பால் குட்டி தான் இது. போசா போட்டாலும் வச்சு வளர்த்துக்கிறியா? குட்டி ஜாதி குட்டி தான் வளர்த்துக்கிறேன்.
வாங்கிட்டாங்க போலதான். எவ்வளோ ஆச்சு அதை? நூறு கம்மியா எட்டாயிரம். நல்ல குட்டி. ஸோ நூறு கம்மியா வந்து எட்டாயிரம். நல்ல குட்டி தான், நல்ல கலரு. ஸோ அந்த குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான கலரு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஏ கொடுக்க மாட்டேன்.
இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டியை வந்து வாங்குறீங்கன்னா காலையிலே வந்துருங்க. ஆறு மணிக்கெல்லாம் இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிங்க வந்து நல்ல ஒரு குட்டியை வந்து வாங்கிட்டு போகலாம். எல்லாம் வந்து ஒரு ரெண்டு மாசம் குட்டிங்க தான், ரெண்டு மாசம் ஒரு மாசம் பதினஞ்சு நாள் குட்டிங்க தான். ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துக்கு வந்து அந்த கண்ணை வந்து கேட்டாங்க.
ஏ முடியாதா?
முடியுண்ணா. இல்ல, அது புரியுது புரியுது. இது புரியுண்ணா. ஏ தட்டை கம்மி தான் கட்டணம் பண்ண. நான் பொருள் நல்லா இருக்கா? செவுட்டு வெள்ளை குட்டி பொருள் நல்லது போ. ஒன்பதாயிரம் கட்டு போ. ஒன்பதரை சொன்னீங்கன்னா
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து முடிஞ்சிருச்சு அந்த கண்ணு. ஆனால் நல்ல கலர் தான், சிவப்பு வெள்ளை
ஆ.
நல்லா சரியாக தான் இருக்கு குட்டி. நல்லா லென்த்து, நல்லா அருமையான லென்த்து. எல்லாம் வந்து பண்ண குட்டிங்க தான் இதுங்கெல்லாம். எல்லாம் லென்த்தில் இருக்கு.
பத்தொன்பது ரூபா கொடு.
பத்தொன்பது. என்ன வேலைண்ணா இது?
எதுனா இது இருபது ரூபா சொன்னேன்.
இது இருபது.
இருபது இருபது இருபதாயிரம்.
எத்தனை மாசம் கண்ணா இது?
ஆனா இது ஒரு ரெண்டு ரெண்டரை மாசம்.
ரெண்டு ரெண்டரை மாசம். சரி, இருபதாயிரம் ரெண்டு ரெண்டரை மாசம் கண்ணு. என்னடா அவ்வளவு ரேட்டா வந்து போதானே கேட்டீங்களா? நேர்ல வந்து கேட்டாலையும் அதே ரேட்டு தான் வந்து சொல்லுவாங்க ஃபைனல். நல்லா இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன குட்டி அருமையா இருக்கு. இது என்ன ரகம்னா? ஜெர்சியா?
ஆ ஜெர்ஜி இல்லைங்க, இது ஜெர்ஜி, இது ஆல்பாக்கு.
ஆ, இது ஆல் பிளாக்.
ஆமாம்.
இதெல்லாம் எந்த ஊர்ல எடுக்கிறீங்க குட்டி?
என்ன எடப்பாடி, நாங்கள் திருப்பூர்.
எந்த ஊர்ல எடுக்கிறீங்க? திருப்பூர். இதெல்லாம் பண்ண குட்டிங்களா இல்ல?
அதெல்லாம் பண்ணக்குட்டி
எல்லாம் பண்ண குட்டிங்க தான். சரி சரி. உங்க பேர்னா?
திருப்பூர்.
உங்க பேர்?
அண்ணாமலை.
அண்ணாமலை. இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணா இது?
இதெல்லாம் வரிசு கண்ணு.
ஒரு வருஷத்து கண்ணு. சரி சரி சரி. என்ன விலைண்ணா வரும் இது?
சுமார் ஒரு பதினேழு ரூபா வந்து கொடுத்துருவேன்.
பதினி பதினேழு ரூபா வந்தா கொடுத்துருவீங்க.
பதினேழு ரூபா.
அந்த ஜெர்சி
அந்த ஜெர்சி வந்து ஒரு பன்னெண்டு ரூபா வந்து கொடுத்துருவேன்.
பன்னெண்டு ரூபா வந்தா கொடுத்துருவீங்க. சரி சரி. நான் உங்க போன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
ஆ தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூற்றி பதிமூணு எழுபத்தி ரெண்டு.
தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூத்தி பதிமூணு எழுபத்தி ரெண்டு.
ஆ இன்னும் இப்போ எச்சாப்பெல்லாம் குட்டி நல்ல நிறைய குட்டி பத்து ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டாரு.
சரி சரிண்ணா. ஆ, பத்து ரூபாய்க்கு மேலே நல்ல குட்டி வாங்கி தருவேன்.
நல்ல குட்டியா?
சரி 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 சரி. ஸோ வேணா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. எல்லாமே வந்து பண்ண குட்டிங்க தான். நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து ஹெவியாக வருங்க. நான் வளர்த்தங்கள்லாம் நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடுங்க. பண்ணையிலேருந்து எடுத்தோம்னா நல்லா வந்து பால் கறக்கும். நல்லா ஜெர்சி குட்டி ஜோடி அருமையா இருக்கு. பொட்டக்கன்று தான் நல்லா இருக்கு பார்க்க. என்ன ரேட்டு போகிற ரெண்டாவது?
ரெண்டும் பூரா
முப்பது. எல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இது?
ஆறு மாதம் அஞ்சு மாதம்.
ஆறு மாசம் அஞ்சு மாசம். பில்லு குளிக்கலாம் எடுத்துக்குதா இல்ல? ஸோ தீனியெல்லாம் வந்து எடுத்துக்கிற குட்டி தான். அஞ்சு மாசம் ஆறு மாசம் வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு ஜோடி வந்து பாத்தீங்களா. ஜெர்சி குட்டி நல்லா லென்த்து, எல்லாம் வந்து பண்ண குட்டிங்க தான். நல்லா இருக்கு குட்டி பார்க்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜெர்சி குட்டி இருக்கு. நல்லா வந்து மீடியமான சைஸ்.
நல்லா இருக்கு, கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். என்ன விலைண்ணா ரெண்டு? இது ரெண்டு என்ன விலை?
முப்பத்தொம்பது ரூபா சொல்றேண்ணா.
முப்பத்தொம்போது. அண்ணா ஒரு வருஷம் ஆகுமா கண்ணு? ஒரு வருஷம் ஆகுமா கண்ணுக்கு? ஸோ நல்லா வந்து பெரிய குட்டி தான், நல்லா வந்து லென்த் இருக்கு, ஹைட் இருக்கு. ஸோ பேசினா வந்து கம்மி பண்ணி இன்னும் வாங்கிட்டு போகலாம். நல்ல குட்டி தான். ஆனால் நல்லா சுழி சுத்தமா இருக்கு. அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்கன்னா நல்லா வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் வந்து நிறைய வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய குட்டிங்க. இந்த கண்ணை வந்து பாருங்க, சரியா தான் இருக்கு. நல்லா உடம்பு நல்லா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் நல்லா சரியா தான் வள இருக்கு. உடம்பு வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு நல்ல கலரு, நல்ல உடம்பு. இன்னும் பல்லு போடல அதை ரெண்டு பல்லு போட்டுச்சா? என்ன விலைண்ணா அது? நாற்பத்தி ஏழு. அருமையா இருக்கு வந்து பாத்தீங்கன்னா கலரு நல்லா லென்த்து. ரெண்டு பல்லு போட்டு இருக்கானா நாற்பத்தி ஏழாயிரம். இந்த கண்ணு வந்து பாருங்க, ரெட்டு ஹெச்எப் ரெட்டு ஒயிட்டு இதெல்லாம் வந்து சரியான ரேட் வந்து போகும். சனைமேல வந்து எடுத்தாங்களாம். நல்லா வந்து ஹெவியா வரக்கூடிய மாடு அதெல்லாம் ரெட்டு ஒயிட்டு. ஸோ இந்த கலர் கொஞ்சம் ரேர் தான் கிடைக்கிறதும் இல்லாம நல்லா சரியா தான் இருக்கு. என்ன ரேட்டு போகுது? அறுபத்தி அஞ்சு. எல்லாம் எத்தனை என்ன ஒரு வருஷம் மேலாமா கண்ணு? என்ன
இல்ல இல்ல ஒரு எட்டு மாசம் கண்ணு.
எட்டு மாசம் கண்ணு.
வெளியே வைக்கிறீங்களா? அந்த கரண்ட் கம்பத்துக்கு முன்னாடி நிறுத்த அங்கெல்லாம் நிறுத்தினா என்ன ஆகாது. அந்த
நல்லா வந்து பெரிய குட்டி தான், பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். ஏன்னா பல்லா ப்ரோ இது? பல்லே கிடையாதா? எந்த ஒரு குட்டி இது? சிந்தாமணி குட்டி. இன்னும் பருவத்துக்கு வரணும்னா எத்தனை மாசம் ஆகும் எடுக்குது? பருவத்துக்கு வரணும்னா இன்னும் எத்தனை மாசம் ஆகும்? ரெண்டு மாசம் போடலாம். ஏன்னா இப்பயே ஹெவியா இருக்கு, இன்னும் பலி வேணாம். ஆஹா, சரி சரி சரி. என்ன விலைண்ணா வரும் இது இப்ப? அறுபத்தஞ்சு ரேட்டு வரும். நல்லா ஒன்றும் ஹெவியா வரும்ன்றீங்க. ஆஹா. ஸோ அறுபத்தஞ்சாயிரம் இன்னும் வந்து பல்லு வந்து போடல. இப்பயே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஹெவியா இருக்கு கணக்குட்டி. இன்னும் பருவத்துக்கு வரதுக்கே இன்னும் ரெண்டு மாசம் வந்து ஆகி எடுக்குன்றாங்க. அறுபத்தஞ்சாயிரம் நல்ல கண்ணு தான். இது என்ன விலைண்ணா வரும்? ஐம்பத்தஞ்சு ரேஞ்ச் வரும்.
செல்லுக்கு காசு வந்தா சொல்லு.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா உடம்பு இருக்கு, ஐம்பத்தஞ்சு ரேஞ்ச் வரும்னு சொல்றாங்க. பல்லு வந்து எதுவுமே வந்து போட கிடையாது. நல்லா கண்ணு தான், நல்லா லென்த்து, நல்லா உடம்பு இருக்கு. எல்லாமே வந்து கர்நாடகா குட்டிங்க, ஆந்திரா குட்டிங்க தான் இதுங்க எல்லாமே.
இப்பதான் எடுக்கிறாங்க. நல்லா இருக்கு.
ஆ
லோகோ நல்லா இருக்கு.
ஆ
அப்புறமா வந்து சூப்பரா இருக்கு. நல்லா பண்றீங்க.
ரெடி ஹெச்எப் இதை வந்து பார்த்துக்கலாம். பேட்சு கம்மியாக இருக்கு. ஸோ அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்கு பேட்சுன்னு பார்த்தீங்கன்னா. ஆனால் நல்ல மாடு இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலர் இருக்கு. இதுங்கெல்லாம் வந்து எப்பயுமே வந்து ஒரு ஹை ரேட்டு தான் இந்த மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. என்ன விலைனா?
இதுதான் எழுபது ரூபா சொன்னோம்.
ஆ எழுபது. சரி, எழுபதாயிரம். என்னடா ரேட்டுன்னு கேட்டீங்களா? கண்டிப்பா வந்து போதும். நீங்க வந்து மார்க்கெட்டுக்கு வந்தாலே அதே ரேட்டு தான், நீங்க எங்க போய் கேட்டாலும் அதே ரேட்டு தான். ஏன்னா நம்ம வந்து வீட்டுல இருந்து சொல்லலாம் என்னடா இவ்வளோ ரேட்டான்ட்டு. ஏன்னா நேர்ல வந்தாங்களா கண்டிப்பா வந்து கம்மி பண்ணி வாங்க முடியறதில்ல. எல்லாம் வந்து அருமையா இருக்கு கலரும் குட்டிங்க. ஸோ ஜெர்சி கண்ணு நம்ம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஜெர்சி வந்து வாங்கினா இந்த மாதிரி கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினோராயிரத்துக்கு நீங்கள் வந்து வாங்கலாம். அதுவே இச்சப்புனா மட்டும்தான் வந்து ஒரு இருபதாயிரத்துக்கு மேலே வந்து போகும் இந்த சைஸு. ஜெர்சினா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு பத்து பன்னெண்டுக்குள்ளே வந்து வாங்கலாம்.
எல்லாம் வந்து அருமையான கலர்ல வந்து இருக்கு பாருங்க.
போட்டா கூட நின்னுக்கா.
எல்லாம் வந்து அருமையான கலர். இது எத்தனை மாசம் கண்ணா இது?
இது ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் பத்து மாசம் கணக்கு பண்ணிருப்போம்.
பத்து மாசங்களா? எந்த ஊருன்னு வாங்கிட்டு வரீங்க இதுங்கெல்லாம்?
எல்லாம் கர்நாடகாவில இருந்து வாங்கிட்டு வரோம்.
எல்லாம் கர்நாடகா குட்டிங்க தான். எல்லாம் அருமையா இருக்கு. நல்லா சைஸ் வருமாண்ணா இது குட்டிங்கெல்லாம்?
நல்லா சைஸ் வரும்.
நல்லா சைஸ்.
வளர்க்கணும் வளர்க்கணும் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் வளர்க்கணும்.
ஆஹா ஆ அது என்ன பல்லுனா?
அது பல்லு வைக்கல, அது பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு கிடையாது. இப்ப என்ன பருவத்துக்கு வந்திருக்கா இல்ல
அதுக்கு வந்துருக்குது. போ போட்டானா போடல, கரெக்டா தெரியல. நாம வாங்கிட்டு வந்தது.
வாங்கிட்டு வந்ததா? சரி சரி சரி.
இனிமேல் வந்தா கூட போட்டுக்கலாம், போடணும்.
இப்ப அது போடலாம்.
ஆ இந்த மாதிரி சைஸ் வரணும் மாடு.
ஆஹா. இப்ப இது என்ன விலைனா வரும் இது கலரு?
இது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய் கேக்குறாங்க.
முப்பத்தி ரெண்டு கேட்டாங்க.
ஆமா,
ஆஹா, சரி சரி சரி. அதுனா
இது அதுங்களா?
இது இது பெருசு.
இதுங்களா?
ஆ
இது ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து வரும், ஒரு நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு வரும். இது கொஞ்சம் பிரீடு கம்மி.
ஆஹா, சரி. ஆ, அருமையான கலருங்க.